வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு ஒரு குழந்தைகளுக்கு குட்டி கதைகளில் ஒரு கதை இன்றைக்கி சொல்லுவோன்னு இருக்கேன். நானும் ராமசுவாமி தாத்தா, பேரன் அஸ்வத் குட்டி ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு ஒரு கதை சொல்கிறோம். நீங்களாம் கேட்டு நன்னா இருக்கான்னு சொல்லுங்க. இப்போ வந்து ஒரு காட்டில் நிறைய மிருகங்கள் இருக்குது, ஏகப்பட்ட மிருகங்கள் இருக்குது. காட்டுக்கு ராஜா யார்?
சிங்கம்.
சிங்கம். காட்டுக்கு ராஜா சிங்கம். உடனே அது டெய்லி போய் சிங்கத்தால் போய் வேட்டையாடி சாப்பிட முடியல. உடனே என்ன பண்ணிட்டு எல்லா மிருகங்களையும் கூப்பிட்டு என்ன பண்ணிட்டு?
மீட்டிங் வச்சுட்டு.
எல்லா மிருகங்களையும், அத்தனை மிருகங்களும் இங்கே வந்துடணும், நாளைக்கு கிளம்புற 10 மணிக்கு எல்லாரும் வரணும் அப்படின்னு சிங்கம் ஆர்டர் போட்டுதான். எல்லா மிருகங்களும் வந்து அங்கே உட்காந்துட்டு மீட்டிங்கை கேட்டுதான். எனக்கு முடியல, நான் அலைஞ்சு போய் டெய்லி இரை தேடி இரையை வேட்டையாடி சாப்பிட முடியல. அதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மிருகங்கள், ஒவ்வொரு மிருகம் எனக்கு வந்து சாப்பிட வந்துடணும். அதை பண்ணாத ஒரு ஒரு சப்பளம் குட்டின்னு உட்காந்துக்கணும். ஒவ்வொரு மிருகங்களும் சாப்பிட வந்துடணும் அப்படின்னு சொல்லித்தான். சப்பளம் குட்டிக்கோ சாப்பிட வரணும் அப்படின்னு சொன்னோன்னே எல்லா மிருகங்களும் என்ன ராஜாவாச்சே, அதுக்காக பயந்து சரி சொல்கிறோன்னு எல்லாத்துக்கும் கோபமாக தான் இருந்துதான். அப்படியே சரி அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒத்துண்டு போயிடுதான். ரைட்டு, நாளையிலேருந்து ஒவ்வொரு மிருகங்களும் எனக்கு கரெக்டாக 12 மணிக்கெல்லாம் வரணும், இங்கே லேட்டாக வரக்கூடாது, எனக்கு பசிக்கும் அப்படின்னு யார் சொன்னா? எனக்கு பசிக்கும் சீக்கிரம் வரணும்னு சொன்னது யார்? சொல்லு, சொன்னது யார்?
ஆ?
ஆ,
சிங்கம்.
சிங்கம். சிங்கம் சொல்லிச்சு. அதெல்லாம் பண்ணிட்டு இப்போ நல்லா இருக்குது, அது நல்லா சமத்தா இருக்குது. அப்புறம் அப்படி சொல்லிச்சு. சொன்னோடனே உடனே என்ன பண்ணிச்சு, மறுநாளைக்குலேருந்து கரெக்டாக பார்த்தா 11:50க்கெல்லாம் டப்புன்னு முதல் நாளுக்கு வந்து ஒரு ஒரு கரடி வந்தது. வந்தோன்னே என்ன வந்தது?
ஒரு எருமை வந்தது.
சரி, எருமை மாடு, ஏதோ ஒரு மிருகம் வந்தது. வந்து பதினொன்று உட்காரு, அப்புறம் 5 நிமிஷம் இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் ஓடி போய் வந்து வந்து கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வந்து வேட்டையாடி அது சாப்பிட்ருப்போம். அப்புறம் அப்படியே இருந்துதான். மறுநாளைக்கு என்ன பண்ணியிருக்கு, ஒரு ஒரு இது வந்தது, ஒரு இன்னொரு மிருகம், ஒரு கழுதை வந்துதான். அதையும் அந்த மறுநாளைக்கு இருக்கட்டும், அது ரெண்டாவது நாள் சொல்லலாம், எந்த மிருகமாக சொல்லலாம்.
ஆஹா, ரெண்டு மிருகத்தை.
ரெண்டாவது நாள் என்ன மிருகம்?
ஒரு மிருகத்தை தான்.
இன்னொரு மிருகம் என்ன?
ரெண்டாவது மிருகம்.
ரெண்டாவது மிருகம் அப்புறம் தான், மூணாவது மிருகம் தான் முதல்ல சொல்லணும். ரெண்டாவது மிருகத்தையும் அது அடித்து அன்றைக்கும் சாப்பிட்டுதான்.
ரெண்டாவது மிருகம் வந்து முயல்.
மூணாவது மிருகம், மூணாவது நாள் மணி 12 ஆயிடுத்து, 12:30 ஆயிடுத்து, 1 மணி ஆயிடுத்து. என்னடா இன்னைக்கு வர வேண்டிய மிருகம் வரலன்னு ராஜா ன்னு பசி கோவத்தில் அங்கேயும் இங்கேயும் சிங்கம் கோவத்தில் இருக்குது, வரட்டும் அன்றைக்கி பார்க்குறேன் எந்த மிருகம் வருதுன்னு நினச்சிட்டு கோவத்தில் இருந்தாராம். யார் கோவத்தில் இருந்தார்?
ராஜா, சிங்கராஜா.
அப்படி நம்ம நாம சொல்லுவோம். சிங்கராஜான்னு அழகாக சொன்னால் நல்லா இருக்கும்பா. சிங்கராஜா கோவத்தில் இருந்தாராம்.
அப்போ சிங்கராஜா தான் வந்தாரு.
அப்புறம் பார்த்தா ஒரு 2 மணிக்கு பசி தாங்கலை இதுக்கு. அங்கேருந்து ஒரு முயல் வந்து, ராஜா ராஜா வணக்கம் ராஜா அப்படின்னு. என்ன முயலே, இன்னைக்கு எனக்கு ஆகாரம்னு தெரியும், 12 மணிக்கெல்லாம் வர சொன்னேனோ, நீ ஏன் வரல இன்னைக்கு 12 மணிக்கு? 2 மணி ஆகுது, எனக்கு பசிக்குது. ராஜா ராஜா என்னை மன்னிச்சுங்க ராஜா, வர வழியில் ஒரு பெரிய பிரச்சனையே நடந்து போச்சு ராஜா. என்ன? அங்கே நான் வர வழியில் ஒரு பாழும் கிணறு இருந்தது ராஜா. அந்த கிணத்துக்குள்ளே ஏதோ சத்தம் கேட்டதுன்னு எட்டி பார்த்தேன் ராஜா. அதில் உங்களாட்டமே ஒரு சிங்கம் இருந்ததுங்க ராஜா. அப்படியா, சிங்கம் இருந்ததா? என்ன சொல்லிச்சு சிங்கம்? இனிமேல் நீ ராஜாட்டெல்லாம் போகக்கூடாது, எனக்கு தான் உணவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் அதை சமாளிக்கணும்னு நினச்சி அதோட சண்டை போட்டு பேசி ஓடி தப்பிச்சு இங்கே ஓடி வந்தேன் ராஜா, அதான் லேட்டு. அந்த சிங்கம் சொல்கிறது, நான் தான் ராஜா காட்டுக்கு, எனக்கு தான் நீங்கள்லாம் உணவாகணுங்கிறது, உங்களுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்படியா, என்னை பார்த்து நான் காட்டுக்கு ராஜா அப்படி சொல்லித்தான் ஒரு சிங்கம் எங்கே இருக்கு, வா உடனே போவோம் அப்படின்னு சொல்லி முயலை அழைச்சிட்டு போய் பார்த்தோம். ஒரு ஆழமான பாழும் கிணறு, பாழும் கிணத்துல தண்ணி இருக்குது. அந்த தண்ணியில் சொல்லித்தான் இதுக்குள்ளே தான் ராஜா இருந்தது இந்த சிங்கம், நீங்கள் பாருங்க ராஜா அப்படின்னு. அப்படியா, எங்கே இருக்கான் அவன் சிங்கம், காமி அப்படி எட்டி பார்த்துட்டு, ஏய் சிங்கம் வாடா மேலே அப்படின்னு தான். இது தண்ணியில் சொல்லும்போது இதோட நிழலே அது தெரிஞ்சுதான். தெரிஞ்சோன்னே இது ஏய் சிங்கம் வாடா மேலேன்னு, அதுவும் ஏய் சிங்கம் வாடா மேலேன்னு அது கூப்பிட்டுதான். அப்புறம் ஏய் சிங்கம் ஒழுங்கா இருடா அப்படின்னு தான் அது உடனே சொல்கிறான், ஏய் சிங்கம் ஒழுங்கா இருடா அப்படின்னு தான். உடனே ஏய் சிங்கம் என்ன ஏன் உணவெல்லாம் நீ கேட்குறியான்னு தான். உடனே அதுவும் கேட்டுதான், ஏய் சிங்கம் என்ன ஏன் உணவெல்லாம் நீ கேட்குறியா, முயலை மிரட்டினியான்னு தான். அது உடனே கேட்குறதான், முயலை மிரட்டினியா அப்படின்னு தான். என்னடா அப்படி கோவம் வந்துட்டு, நான் ஒழுங்காக சொல்கிறேன், இப்போ வரியா நான் உன்னை வந்து இங்கே அடித்து போடட்டுமா அப்படின்னு தான். அது உடனே கேட்குறது, இங்கே வரியா உன்னை அடித்து போட்டுமா. உடனே சிங்கத்துக்கு கோபமான கோபம், பசியாக வேற இருக்கா. உடனே இரு உன்னை என்ன செய்கிறேன் பாருன்னு ஓடி டப்பால்னு பாஞ்சு அந்த கிணத்துக்குள்ளே விழுந்து அந்த சிங்கத்தை பிடிக்கிறேன்னு போய் ஆழமான கிணறு விழுந்து தண்ணியில் தத்தளித்து போய் கொஞ்சம் நெய் தவிச்சு போய் அது தூக்கி மேலே வர முடியாது ஏறி, அதனால தவறி அது விழுந்து அதில் செத்து போயிடுதான். ஆனால் இது என்ன உண்மையிலேயே அதில் சிங்கமே இல்லை, நிழல் தான் இருக்குது. எல்லா மிருகங்களையும் இப்படி வேட்டையாடி கொல்றதே சிங்கம் அப்படின்னு நினச்சிட்டு தந்திரமாக முயல் ஒரு ஐடியா பண்ணி அந்த சிங்க ராஜாவை வேட்டு விட்டுருது. மறுநாள் எல்லா மிருகங்களும் சிங்க இது முயலை வந்து இந்த காட்டுக்கு தலைவன் மாரி நினச்சிட்டு, நீ தான் எங்கள் உயிரெல்லாம் காப்பாற்றின, இனிமேல் நான் உங்களை எப்போதும் நம்மளாம் நண்பர்களாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக எல்லா மிருகங்களும் முயல் எல்லா மிருகங்களும் வாழ்ந்துதான். ரைட்டா?
அப்படியே
அப்படியே இருந்துதான். இது சின்ன குழந்தைகளுக்கு சொல்கிற குட்டி கதைகள். நன்னா இருக்கான்னு பார்த்துட்டு உங்களுக்கு நன்னா இருந்தால் வந்து சஜஷன் சொல்லுங்க. நான் எல்லாருக்கும் bye. Ramasamy from Kumbakonam and Ashwath from Kumbakonam. பேரன் பட்டுக்குட்டி.
ஆஹா, Ramasamy Ashwath Coimbatore.
Right, Coimbatore. Thank you, see you.
Bye.
Bye.
I miss you.
அதோட thank you sir.
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி.
ஆ, வேறு என்ன சொல்கிற?
நன்றி, வணக்கம். Thank you, bye, see you.
See you, thank you.